எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் ஹுசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கத்தா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. நாட்டு குதிரை காப்போம். புது ஆட்கள் வாங்கிறதுக்கு நாம தான் முன்னுதாரணமாக இருக்கணும், அவங்களுக்கு ஒரு முன்னோடியாக இருக்கணும். ஈரோடு மாவட்ட அந்தியூர் குதிரை சந்தையுடைய இன்றைய நிலவரம் பாருங்கள். ராட்டினம், எல்லா விளையாட்டு பொருட்களும் கொண்டு செட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது இன்றைய நிலவரம், இன்றைக்கி எடுத்த வீடியோ பாருங்கள். குதிரைங்க, நாட்டு குதிரைங்க இப்போயே ஒரு 10-15 குதிரைங்க பக்கம் வந்திருக்குது. எல்லாம் அங்கே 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 குதிரைங்க கட்டியிருக்காங்க. இதெல்லாம் செட்டு, அதாவது ஸ்டாலாக போட்டுக்கலாம். குதிரைக்கு போடக்கூடிய ஜாமான்கள், அதுக்கான கடைங்க, குதிரை செட்டு எல்லாத்துக்கும் தனித்தனியாக செட்டு கட்டிக்கிட்டே இருக்காங்க. இன்னும் வேலைப்பாடுகள் நடந்துக்கிட்டே இருக்குது. யாருக்கு யாருக்கு வேணுமோ எல்லாமே முன்கூட்டியே புக் பண்ணியிருப்பாங்க. இன்னும் புக் பண்ணாத இடமும் இருக்கும். 10க்கு 10, 16 20ன்னு அப்படி தனித்தனி கணக்கில் உண்டு. யாருக்காவது வேணும்னா அங்கேயே ஒருத்தர் முக்கியமான ஆள், என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கார், அவர் நம்பர் தரேன். நீங்களே கால் பண்ணி அவர் விசாரிச்சுக்கோங்க. எல்லா செட்டும் ரெடி ஆகிட்டே இருக்குது. வாங்க. குதிரைங்க நிற்கிறதுக்கு செட்டு வேணும்னாலும் அவங்க நம்பர் தரேன். நீங்கள் கால் பண்ணி ஏதாவது செட்டு காலியாக இருந்தால் பேசிக்கோங்க. எல்லாம் இப்போவே பேசினா தான் பக்கம் நெருங்க நெருங்க எதுவுமே கிடைக்காது. அப்புறம் இதை விட இன்னும் பின்னால் போயிடும். பின்னால் போயிட்டால் ரொம்ப தூரம் ஜனங்க நடந்து நடந்து பார்க்க மாட்டாங்க, வர மாட்டாங்க. முன்னால் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய செட்டுங்க இருக்குது. பாதிக்கு முக்கால்வாசிக்கு மேலே எல்லாம் புக் ஆகிட்டு இருக்கும். ஏதோ ஒரு கொஞ்சம் பாக்கி இருக்கும். வேணுங்கிறவங்க அப்போ போய் பார்த்துக்கலாங்கிறலாம் நினைக்காதீங்க. செலவு போனால் போதும், முன்கூட்டியே வந்து ஒரு முறை பார்த்து புக் பண்ணிட்டு போயிடுங்க. மீண்டும் சொல்கிறேன், எல்லாம் வந்து சேருங்க. வேணுங்கிறவங்க வந்து பார்த்து முடிவு பண்ணிக்கோங்க. எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் இந்த குதிரை சந்தை, மாட்டு சந்தை போயிட்டு வரும் அனைத்து மக்களுக்கும் நல்லபடியாக அமைய கடவுளிடம் எல்லாம் பிரார்த்தனை செய்வோம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் ஹுசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.